ஏம்மா குக்கர்ல சாப்பாடு வச்சுட்டோமா, வேற என்ன வைக்கட்டும்?
குக்கர்ல சாப்பாடு வச்சீங்களா? ஏங்க குக்கர் சாப்பாடு சாப்பிடக்கூடாது, வடிச்சு சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொன்னாருன்னு சொன்னேன்ல. என்ன நீங்க?
ஏம்மா ஒரு நாள் பொறுத்துக்கம்மா, உடம்பு கை காலெல்லாம் வலிக்குது.
ஆமா, இவர் மூட்டை தூக்கி அப்படியே வேலை செய்யறாரு, உடம்பு கை காலெல்லாம் வலிக்கிறது. நகைக்கடையில போய் உக்காந்தே தானே ஈ ஓட்டிக்கிட்டு வாரீங்க.
என்னம்மா இப்படி பேசுற? அந்த நகைக்கடை தான் நமக்கு சோறு போட்டுச்சு, மறந்துட்டியா?
அதுக்குன்னு அந்த நகையை எடுத்து சாப்பிட சொல்றீங்களா என்னைய? சொல்லுங்க.
சரிம்மா, இப்ப என்ன பண்ணட்டும்? இப்ப குக்கர்ல இருக்க அரிசி எடுத்து போட்டு ஒல வைக்கவா?
ஆமா ஆமா, ஒரு வேலைக்கு பத்து வேலை பார்த்துக்கிட்டு இருங்க. அதை விடுங்க, நாளைக்காவது ஒழுங்கா சொல்றதை செய்யுங்க.
சரிம்மா சரி.
போய் கருவாட்டு போட்டு நல்லா தொக்கு மாதிரி தக்காளி வணக்குங்க. எனக்கு அது சாப்பிடணும் போல நாக்கு ஊறுது.
கிழவி காலம் போன கடைசியில மண்டைய போடுவான்னு பார்த்தா நம்ம உயிரில போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கா.
என்ன
இல்லம்மா, கருவாடு தொக்கு மட்டும் வைக்கவா இல்ல கடைக்கு போய் மீன் எதுவும் வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வைக்கவான்னு கேட்க வந்தேன்.
சொல்றத மட்டும் செய்யுங்க, சொல்லாததெல்லாம் செய்யாம போங்க.
என்ன ஒண்ணி தொலைகிறது, இவ வீட்டுல வாக்கப்பட்டதும் போதும் பெரும் பாடாத்தான் இருக்கு. சொத்துக்காரி காசு பணத்துக்கு சொந்தக்காரின்னு சொல்லி வாக்கப்பட்டேன். அப்பையிலேருந்து இப்ப வரைக்கும் என்ன கொத்தடிமை கணக்கா நடத்துறா.
பாருடி பாரு, நீயும் உங்க அப்பனும் சேர்ந்துக்கிட்டு எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கீங்க பாரு. இன்னைக்கு போறதுக்கு போக்கடலாம யாரோ வீட்லயாவது கூப்பிடுவாங்களான்னு அங்கேயும் எங்கேயும் அல்லோல் பட்டு அலமோதிக்கிட்டு கிடக்கும். அவங்க இப்போ தோட்டத்து வீட்டில் தான் இருப்பாங்க. நாங்கள் இந்த வீட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அண்ணே அண்ணே அண்ணே.
அது யாரு புது நொண்ணை போடுறது?
ஏம்மா யாரோ கூப்பிடுற மாதிரி இல்ல?
அதானே சமயக்கட்டுல ஒரு வேலை பார்க்க முடியல, யாரோ கூப்பிடுற மாதிரி இல்ல. அப்போ ஒரு நினப்பு முழுக்க எங்கிட்டாவது ஓடலாம் ஓடியாரலாம் தான் இருக்கு.
அதுக்கு இல்லம்மா, யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா, அதான் சொன்னேன்.
நான் போய் பாத்துக்கிறேன், உன் வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாரு போ.
ஆ சரிம்மா சரி. கிளவி ஓவரா தான் ஆடிக்கிட்டு திரியிறான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு இரு, கூடிய சீக்கிரத்துல பாயசத்தை போட்டுறேன்.
யாரு இது புள்ளையோட வந்து நிக்கிறாளே? யாருமா நீ?
ராமசாமி அண்ணன் இல்லையா?
ராமசாமி அண்ணனா?
ஆ- ஆமாங்க.
என் புருஷன் தான். நகை எதுவும் ஆர்டர் கொடுக்க வந்திருக்கீங்களா? இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அ- அது வந்து
என்னங்க என்னங்க
ஏமா
உங்களை பார்க்கறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்குங்க, வாங்க.
கிளவி யாராவது வந்தா மட்டும் வாங்க போங்கன்னு வா, இல்லைன்னா வாயா போயான்னு வா, முடியலன்னா வாடா போடா அவனே இவனேன்னு வா. எவன் வந்திருக்கான்னு தெரியலையே அம்மா.
என் புருஷன் நிறைய ஆர்டர் செஞ்சு கொடுத்துருக்காங்கங்க. செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் பார்த்து போட்டு குறைச்சு கூட பண்ணி தாரோம். டிசைன்லாம் சூப்பரா பண்ணுவாரு.
ஐயோ, நாங்கள் அதுக்காக வரலங்க.
வேற எதுக்காக வந்திருக்கீங்க?
ஆ, இது இது அந்த வடிவோட பொண்டாட்டியே ஆச்சே. இந்த புள்ள எதுக்கு இங்கே வந்திருக்குன்னு தெரியலையே.
அ- அண்ணே நல்லா இருக்கீங்களா?
இது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதோ. நம்மளையே குறுகுறுன்னு பார்க்கறாளே கிளவி.
கேக்குறாங்களே, சொல்லுங்க.
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் எத்த போய் இருக்கோண்ணே.
என்னம்மா என்னம்மா ஏம்மா இப்படி அழுவுற?
ஏனே எங்க கூடயே கெட்டு போச்சுனே. எங்களுக்கு எங்க போறது என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியலண்ணே. என் வீட்டுக்காரர் தான் உங்க வீட்டுக்கு போங்க, அவர் பார்த்து பாருன்னு சொன்னாரு. அதானே பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்தேன்.
ஓஹோ,
என்னம்மா என்னம்மா பிரச்சனை?
அண்ணே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி காடு வித்தோம்லண்ணே, அந்த பணம், அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த நகை, அப்புறம் நாங்கள் அடகு கடையில் வச்சிருந்த நகையை அங்கே வச்ச காண போயிருன்னு வீட்டில் வச்சிருந்தேனே, அந்த அறுபது பவனுன்னு எல்லா நகையும் அந்த ஜானியாவும் புருஷனும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கண்ணே.
ஐயோ, என்னம்மா இப்படி சொல்ற?
அதானே இப்போ ஊர்க்காரவங்க எல்லாரும் எங்களை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அவரும் வேற வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வெளியே பூட்டிக்கிட்டு இருக்காரு. ஊர்க்காரவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம என்னையும் இவரையும் நீ இங்கே போ பாதுகாப்பா இருப்பேன்னு சொன்னாரு. எனக்கும் போறதுக்கு போக்கடை இல்லாம இங்க வந்துட்டேனே. நீங்க தானே எப்படியாவது என்னை காப்பாத்தணும். வயசு பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு நிக்கிறேன்னு எப்படியாவது இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்கண்ணே. பிரச்சனை சரியானோன்னு நானே கிளம்பிடுறேன்.
ஓ, சரிம்மா சரி. இந்த
ஏங்க ஏங்க
இந்த இருமா, இந்த பொட்டாட்டி கூப்பிடுறா, இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன். எம்மா சொல்லுமா.
என்ன சொல்றது? நீ என்ன பெரிய பருப்பா? ஊர்ல உள்ளவங்களுக்கு தான பிரபுன்னு மனசுல நினைப்பா? யார் யாரோ உங்களுக்கு கஷ்டமா உடனே வீட்டுக்குள்ள விடுவான்ட்டு வாயை திறக்கிற.
அதுக்குன்னு இல்லம்மா, கஷ்டம்னு வந்து நிக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துல உதவி பண்ணலன்னா அப்புறம் நம்மெல்லாம் மனுஷங்களா?
அது சரி, இது யாரு என்ன?
உனக்கு தெரியாதம்மா, இந்த வடிவு பைனான்ஸு அவரோட பொண்டாட்டியும் பிள்ளையும்.
ஓ, உன்னை ஒரு நாள் நகைக்கு ஆசைப்பட்டு கூட்டிட்டு போய் ஜெயில உட்கார வச்சானே அவன் அவன்.
ஆமாம்மா.
ஓ, அப்ப இன்னும் நீ இவனோட சகவாசத்தை விடல, இன்னமும் ஒட்டிக்கிட்டு தான் திரியிற.
ஐயோ அப்படிலாம் இல்லை, அன்னைக்கு எப்போ வெளியே வந்தோமோ அதுக்கப்புறம் அவன் கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லாம தாம்மா நான் இருக்கேன். யாரு கூட இப்போ பேசுறது இல்லை, சேர்றதும் இல்லை.
ஏ பாரு, இந்த நடிப்பு வெங்காயத்தெல்லாம் என்கிட்ட கட்டிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஊர்ல உள்ளவங்களை எல்லாம் இங்க தங்க வைக்கிறதுக்கு இது என்ன சத்திரமா சாவடியா? ஏற்கனவே அவன் கூட சேர்ந்துக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி என்னன்னு இப்ப இவங்களை உள்ள விட்டுவிட்டு மொத்தமா வலிச்சு வைக்கிட்டு போக போறியா? சொல்லு பாப்போம்.
அதுக்குன்னு இல்லம்மா, வயசு பிள்ளையோட கஷ்டம்னு வந்து நிக்கிறாங்க, பார்க்கவே பாவமா இருக்குது, அதனாலதான்.
ஐயோ, பாவம் பாக்குற அளவுக்குன்னா நீ சொந்த வீடை வாங்கி இருக்கணும், இல்ல நீ ஒரு சொந்த வீடை கட்டியாவது இருக்கணும். ஊர்ல உள்ளவங்களை எல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு ஆடலாம். இனி இருக்கிறதே என் அப்பா வீடு. அப்படி இருக்கும்போது இதுல ஊர்ல உள்ளவங்களை எல்லாம் உள்ள விட்டு சேர்த்துக்கிட்டு இருப்பியோ?
ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஓ, யாரையாவது உள்ள விட்டுக்கிட்டு ஆடுனன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
அதுக்குன்னு இல்லைம்மா, இவங்க அன்னிக்காரி வீட்டில் இருந்து நகை நட்டு அப்புறம் ஃபைனான்ஸ் கடையிலேருந்து நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டாளாமா. இப்போ வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு வடிவு ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கானா. பிள்ளைங்களையும் என்ன பண்ணு, யாராவது ஏதாவது பார்த்தா அடிச்சு ஏதாவது பண்ணி போடுவாங்கன்னு தான் நம்ம வீட்டுக்கு அனுப்புகிறான். சரி, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம உதவி செய்யலைன்னா எப்படி? நாளைக்கு நமக்கே ஒரு கஷ்டம்னா யார் வருவா? ஏன்னா உனக்கும் எனக்கு என்ன இளமையா ஊஞ்சலாடுது, வயசாகி போச்சு. இந்த நேரத்தில் உதவாம எப்படிம்மா?
ஏய், நீ உதவி பண்றேன்னு போய் உபத்திரத்தை வாங்கிட்டு வந்த வரைக்கும் போதும், சரியா? இதுக்கப்புறம் வேற எந்த வெங்காயத்தையும் நீ பண்ண வேணாம். நான் என்ன சொல்றேனோ அதை செய்யி. தேவையில்லாத நொணாட்டிய வேலையெல்லாம் என்கிட்ட செஞ்சுக்கிட்டு இருக்காத. முதல்ல பத்தி விட்டுட்டு வா, இல்லைன்னு வச்சுக்க உன்னை இங்க இருந்து நான் பத்தி விட்டுருவேன்.
எம்மா.
சரி, அப்புறம் நீ அவங்க கூட ஜோடி கட்டா போறியா? மறுபடியும் உள்ள தூக்கி வச்சு கும்மு கும்முன்னு கும்மு வாங்கி பாத்துக்கிறியா? கடையில இருக்க நகையை காணான்றாங்க, மொத்த நகையும் நம்ம கடையில தான் விக்கிறோம், அவங்க கிட்ட இருந்து திருடி அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. நகை கடையை மொத்தமா க்ளோஸ் பண்ண போறியா? சொல்லு.
ஆமால, அப்படி ஒன்று சொல்லி போடுவாங்களே.
அவனுக்கு உதவி செய்யறேன்னு போய் நீ போய் சிக்கல்ல மாட்டிக்காத, போ. யாராவது வந்து கண்ணை கசக்கிட்டு கொஞ்சம் நின்ற கூடாது, உடனே இவர் அப்படியே தூக்குத்தோர அப்படியே தூக்கிட்டு போவாரு.
எம்மாடி, தப்பா எடுத்துக்காதம்மா. இன்னைக்கு நாங்கள் வெளியே போகிறோம். அதுவும் இல்லாமல் ஊருக்கு போனால் உடனே கிளம்பியும் வர முடியாது. நீங்கள் வேற எங்கிட்டாவது பார்த்துக்கிறீங்களா?
என்னண்ணே நீங்களே இப்படி சொல்றீங்க? நீங்களும் கையை விட்டுட்டா நாங்கள் எங்கண்ணே போவோம்? வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்கே போறதுன்னு தெரியாம தானே முழிச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உதவியை மட்டும் பண்ணுங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
ஏம்மா, எனக்கும் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு தாம்மா ஆசை. ஆனால் இப்போ தான் நானும் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். ஊரில் என் மச்சானுக்கு வேற உடம்பு ரொம்ப முடியாமல் சீரியஸாக இருக்காராமா. இந்த மாதிரி நேரத்தில் அங்கே நான் போகலைன்னா பெரும் பிரச்சனையாக போயிடும். அதுவும் இல்லாமல் நானே என் பொண்டாட்டி வீட்டில் தான் இருக்கேன். எனக்குன்னு வீடு வாசல்னு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் போகலைன்னா அது தப்பாக போயிடுமா. நீங்கள் வேற எங்கேயாவது பார்த்துக்கங்கம்மா, சரிங்களா? போயிட்டு வாங்க.
அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்கண்ணே. நீங்க ஊருக்கு போனா கூட நாங்க இந்த வீட்டுல பத்திரமா இருந்து போமேனே.
இல்லைம்மா, அது சரிப்பட்டு வராது.
பாத்துக்க, அவளை வீட்டுக்குள்ள விடாத விடாதன்னு உங்க அப்பங்கிட்ட தலையால அடிச்சுக்கிட்டு கேட்டானா இன்னைக்கு போறவங்க எல்லாம் கதவை சாத்துறாங்க. வந்து தொலை, எங்கேயா போய் செத்து தொலைவான்.
என்ன அனுப்பி விட்டியா? இல்ல நான் அவளை பேசி இது பண்றேன், நீங்க அப்படியே வந்துருங்கன்னு சொல்லிட்டு வந்தியா?
இல்லைம்மா, நீ இவ்வளோ தூரம் எடுத்து சொன்னதுக்கப்புறம் நான் இங்கே இருப்பேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, அனுப்பி விட்டுட்டே வந்துட்டேன்.
ம், இந்த காலத்துல எல்லாம் உதவி செய்ய போறோம்னு வச்சுக்கவே நம்ம தான் உபத்திரத்துல மாட்டிக்கணும். கம்முன்னு இரு, சரியா? சும்மா அதை பண்றேன் இதை பண்றேன்னு உள்ள போய் லாடம் கட்டிடுவாங்க.
ஐயோ, நானும் நடந்து நடந்து எவ்வளோ தூரம் வந்துட்டேன்.
இந்த அப்பா எங்கே இருக்காருன்னு கூட தெரியலையே. இதுக்கு மேலே எங்கேயும் நடந்து ஓடவும் முடியாது, ஓடி ஏறவும் முடியாது. எங்கிட்டே எங்கிட்டாவது ஒரு இடத்துல படுத்து தூங்குவோம். காலையில் எந்திரிச்சு பார்த்துப்போம். இங்கிட்டு தான் நடமாட்டம் எதுவும் இல்லை. இதில் வேற பயமாக இருக்குது வேற. வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. யார் வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. போகிறதுக்கு போக்கடமும் இல்லாமல் நிலமை பாரு எப்படி இருக்குன்னு. சி
ஷோ, இவனை பார்க்க பார்க்க எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. புள்ளைக்கு முடி வெட்டிட்டு வர அழகா இது. அழகா அந்த பையனுக்கு முடி வெட்டுறேன்னு எந்த லட்சணத்துல ஆக்கி வச்சிருக்கீங்க பாருங்க. நம்ம பையன் மாதிரியே இல்ல.
ஏ நானா சொன்னேன், இவன் தான் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இங்க தூக்குங்க அங்க வெட்டுங்கன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தான். அந்த பையன் ஒரே தான் இப்படி அப்படின்னு வெட்டி போட்டான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? நம்ம பெரிய எரும மாடு, நமக்கே ஒண்ணும் தெரியல. அப்படி இருக்கும்போது அவன் சொல்றான்னு இவர் கேட்டுக்கிட்டு வாயை பத்திக்கிட்டு இருந்தாரா? ஐயோ, பள்ளிக்கூடத்துக்கு போனா எல்லா பிள்ளைங்களும் கிண்டல் பண்ணுவாங்க இவனை.
அண்ணி விடுங்க நீ, இப்ப இதுதான் ஃபேஷன் அண்ணி.
பேசனா பேசனு புள்ள மூஞ்சியை கெடுத்து குட்டி சோறாக்கி வச்சுட்டாரு. பேசனாம்ல. டேய் தம்பி, நாளைக்கு போய் உன் முடிக்கு ஒரு மொட்டை அடிச்சுட்டு வந்துருவோமா?
ம் என்னங்க வீடு பூட்டி இருக்கோ?
இருங்க பாப்போம். ஆமாம், வீடு பூட்டினா அப்படித்தான் இருக்கு.
என்னங்க இது, கடையும் பூட்டி இருக்காங்க, வீட்டையும் பூட்டி இருக்காங்க, எங்கிட்டு தான் போயிருப்பாங்க? என்ன என்னங்க இது, புள்ளைக்கு வேற. ம் என்னங்க வீடு பூட்டி இருக்கோ?
இருங்க பாப்போம். ஆமாம், வீடு பூட்டினா அப்படித்தான் இருக்கு.
என்னங்க இது, கடையும் பூட்டி இருக்காங்க, வீட்டையும் பூட்டி இருக்காங்க, எங்கிட்டு தான் போயிருப்பாங்க? என்ன ஏதோ சத்தம் கேக்குது, யாரும் எதுவும் வந்திருப்பாங்களா? என்னங்க இது, புள்ளைக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கேங்க திங்கக்கிழமை. அதான் சரி வச்ச நகையை மீட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்தா காலவரையற்ற விடுமுறைன்னு போட்டிருக்கு. இதை நம்பிட்டு நானும் வேற இருக்கேன் நகை வாங்காம. இப்போ தங்க விற்கிற விலைக்கு எதையாவது ஒன்று வாங்க முடியுதுங்களா? சரி இதை அடகு வச்ச நகையை மீட்டோம்னா ஏதோ ஐம்பதாயிரத்தோட முடியும் அப்படின்னு பார்த்தேன். என்ன இது இப்படி?
எத்தனை பவுன் அடகு வச்சீங்க?
நான் மூணு பவுன் வச்சேங்க.
மூணு பவுன் ஐம்பதாயிரத்துக்கு வச்சிங்களா?
ஆ ஆமாங்க, அதிகமாக அடகு வச்சாலும் மீட்ட முடியாது அப்படின்னு பார்த்தேன். சரி விவசாயம் பண்ணதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துச்சு. சரி அதை வச்சு மீட்டுருவோன்ட்டு தான் சரி காசு எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆ கடை கால ரேட்டு விடுமுறைன்னு போட்டிருந்துச்சு. என்ன இது இப்படி? சரி வீட்டில் தான் இருப்பாங்க, இங்கே வந்து அது மீட்டுக்கிட்டு போகலான்னு பார்த்தா இங்கேயும் பூட்டி இருக்கு. என்ன இப்போ பண்ணுறது?
அவங்க சொந்தக்காரவங்க யாராவது உங்களுக்கு தெரியுமா?
என்னங்க நீங்கள் கடையில் பார்க்குறோம் பேசுகிறோம் வைக்கிறோம் அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது சொந்தக்காரவங்கள எப்படிங்க தெரியும் நமக்கு?
எனக்கும் அவங்க யாரையும் தெரியாதே. ம் இந்த பஞ்சு கடை கூட நடத்திட்டு இருக்காரே, அவருக்கு கூட இவங்க சொந்தக்காரவங்க தான் நினைக்கிறேன். இப்போ செட்டுக்கு அவர் வீட்டுக்கு என்ன போய் கேட்டு பார்ப்போமா?
கேட்டு பார்க்கறது நல்லது தான். முதல்ல அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு பார்த்துக்கோங்க.
வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த நேரம் கட்ட நேரத்தில் ஐயோ ஆண்டவனே, நான் என்ன பண்ணுவேன்? ராத்திரி ஆகி போச்சு, இனிமே யார் வரப்போறா? பேசாட்டுக்கு வீட்டுக்கே போயிடுவோம்.
அம்மா அம்மா, அங்க பாரும்மா, அங்க பாரு, நம்ம வீட்டுக்கு வெளியே ஆளுங்க நின்னுக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ ஆமாண்டி, வீட்டுக்கு வெளியே ஆளுங்க நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஐயோ இப்போ என்னடி பண்றது? உங்க அப்பாரை தேடிக்கிட்டு வந்திருக்காங்களா இல்லை வேற என்னமா என்னன்னு தெரியலையே. பக்கத்துல போய் நின்று எதா இருந்தாலும் கேட்கலாம். ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்க அப்பா நம்ம கொண்டே போடுவாரு. இப்போ என்னடி பண்றது?
அம்மா பேசுறதுக்கு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பாப்போம் மாமா.
உங்க அப்பா தான் சொன்னார்லடி எனக்கு ஃபோன்லாம் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு.
அம்மா, அவங்க வீட்ல இருந்து துரத்தி போட்டாங்க. ஃபோனும் பண்ணக்கூடாதுன்னா அப்ப நம்ம என்னம்மா பண்ணுவோம்?
ஐயோ என்னடி இது, இப்படி இக்கட்டான சூழ்நிலையில வந்து மாட்டிக்கிட்டோம்.
அக்கா, பைனான்சியர் வீட்டில் இல்லைங்களா? வீடு பூட்டி இருக்கு.
தெரியலீங்களேப்பா, நாங்க எதுவும் பார்க்கலையே. அவங்க எல்லாம் இப்ப பைனான்ஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம கிட்ட எல்லாம் பேசுறது கிடையாது. மனுஷ மக்கள் ஒருத்தரையும் அன்றது இல்ல. அதனால எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
ஓ சரி சரிங்க.
ஒரு காலத்துல அவங்க பொண்டாட்டியெல்லாம் நம்ம கிட்ட தான் சோறு வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தா. எதுவும் இருக்காது அவங்க வீட்டுல, எல்லாம் நான் தான் கொடுத்து உதவுனேன். ஆனா இன்னைக்கு காசு வந்தோனையும் கழுதைக்கு கண்ணு மறைஞ்சிருச்சு போல இருக்கு. அதான் எங்களெல்லாம் பார்த்தா கூட பேச மாட்டாங்க. அப்படிதான் திருப்பிக்கிட்டு சிலுப்பிக்கிட்டு போவாங்க.
ஓ சரிங்கக்கா.
சரி, நீங்க யாரு?
உங்கள் பைனான்ஸ் கடையில் நாங்கள் நகை அடகு வச்சுருக்கோங்க. அதான் மீட்டுட்டு போகலான்னு வந்தோம். அதான் அங்கே காலவரையற்ற விடுமுறைன்னு கடையில் போட்டிருந்தாங்க. சரி வீட்டுக்கு வந்து பார்க்கலான்னு பார்த்தா வீட்லேயும் ஆள் இல்லை. அதான்
ஆத்தி, என்னங்க சொல்றீங்க? எம்பிட்டு நகை?
ஒரு மூணு பவுனுங்க.
அப்படிங்களா? சரிங்க சரி, அவங்க எதுவும் வந்தாங்கன்னா சொல்றோம்.
அக்கா அவங்க எதுவும் வந்தாங்கன்னா என் ஃபோன் நம்பர் தரேன், அதை அதுக்கு மட்டும் ஒரு ஃபோன் பண்ணுங்கக்கா.
சரிங்கப்பா, கொடுத்துட்டு போங்க.
Triple nine double eight double eight zero zero one zero.
ஆ சரிப்பா, ஆ, நான் ஃபோன் பண்ணுறேங்க.
மறக்காமல் கூப்பிடுங்கங்க. பிள்ளைக்கு கல்யாணம் வேற வச்சுருக்கோம்.
சரிங்க சரிங்க.
ஐயோ, நகை அடகு வச்சவங்க இப்போ தேடிக்கிட்டு வந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ ஏ ஜானகி, என்னை எப்படியோ பட்ட வில்லங்கத்தில் மாட்டி விட்டுட்டடி. உன்னை என்ன பண்றதுனே தெரியலையே. வீட்டை விட்டு வெளியே போனாதான் அவங்க எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஆனா வீட்டை விட்டு வெளியே போனா நகையை அடகு வச்சவங்கலாம் கேட்டு கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. என்ன பண்ண போறேனே தெரியலையே. என்னங்க இது, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கே ஒன்றும் தெரியல. நகை கிடைக்குமாங்க?
கிடைக்குங்க கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அதுவும் கஷ்டப்பட்டு உழைச்சது விட்டு போவோமா?
அதுக்குன்னு இல்லைங்க, புள்ள கல்யாணத்தை வேற வச்சிருக்கேன். இருபத்தஞ்சு சவரன் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இருபத்தி ரெண்டு சவரன் புரட்டிட்டேன். இன்னும் மூணு சவரன் தான். அதை மட்டும் போட்டுட்டேன்னா பரவாயில்லன்னு பார்த்தேன். அதுக்குள்ள இப்படி சொல்றாங்களேங்க. பக்கு பக்குன்னு இருக்குங்க. நகை மட்டும் கிடைக்கலன்னு வைங்க, அவ்வளவுதான்.
ஏங்க அதெல்லாம் கிடைச்சிருங்க, கவலைப்படாதீங்க. நானும் இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டும் வந்துக்கிட்டு தான் இருப்பேன். நான் எதுவும் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க.
இல்லைங்க, நான் வீட்டுக்கு போகலங்க. அதை நினைச்சாலே எனக்கு ராத்திரியில தூக்கம் வராது. வீட்டுக்கு போனால் நகை கொண்டு வரலன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி ஒரு பக்கம் கத்துவா. அவ வேற அடகே நீ வைக்காதையா, நகையை ஒரு தடவை அடகு வச்சு பழகுனோம்னா அதுக்கப்புறம் அப்படியே தான் வச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அவளே திட்டிக்கிட்டு கிடப்பா.
நானும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்படி ஆகி போச்சு.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க.
இல்லைப்பா தம்பி, நான் போகலப்பா. இங்கேயே எங்கிட்டாவது ஒரு மூலையில் உட்காந்துக்கிறேன். எப்போ அவங்க வராங்களோ வரட்டும், நான் அப்போ பார்த்துக்கிறேன்.
என்னண்ணே இப்படி பண்ணுறீங்க?
இல்லையா, புள்ள கல்யாணம் வேற.
வரத்துக்கு நாலஞ்சு நாள் ஆகுதுன்னா நாலஞ்சு நாள் இங்கேயே உட்காந்துருப்பீங்களா?
ஐயோ என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலப்பா.
அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
ஐயோ இப்போ என்ன பண்றது? போக மாட்டாம உட்காந்துட்டு இருக்கானுங்களே, போய் தொலைங்கடா. சரிப்பா, அவங்க வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன்.
ம் சரிங்கண்ணே, போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். இவருக்கு நான் ஆறுதல் சொல்கிறேன். நான் வேற என் பொண்டாட்டி கொடியெல்லாம் அடகு வச்சுருக்கேன், அதை வேற மீட்டணும். மீட்டலை அவ்வளோதான், என்னைய அவ குண்டே புடுவா. ஒரு லட்சத்து ரூபாய்க்கு அடகு வேற வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு லட்சத்துக்கு அடகு வச்சு பைக்கு வாங்கிட்டு இப்போ படாத அவஸ்தையாக இருக்குது. டியூவும் கட்ட முடியல, ஒன்றும் கட்ட முடியல. சரி அதை கொடுத்துப்புட்டு கொடுத்த காசை வச்சு நகையவாது மீட்டு புடலான்னு வந்தா அது அதுக்கு மேலே இருக்கே.
பக்கத்து வீட்டுக்காரி கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரி எப்படி ஏற்றி விட்டுருப்பா, நம்ம நல்லா இருந்தாலே அவளுக்கு பிடிக்காது. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? ஒருத்தன் போயிட்டான், இன்னும் ஒருத்தன் அங்கேயே இருக்கான், இவன் போக மாட்டான் போல இருக்கே. ஐயோ ஆண்டவனே, இப்போ என்ன பண்ணுறது?
ஏம்மா பேசாட்டுக்கு நம்ம அப்பாவுக்கு ஃபோன் போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுவோமா?
ஐயோ எனக்கே ஒன்றும் புரியாமல் இருக்குடி, கொஞ்ச நேரம் கம்முனு இருடி.
சொன்னாலே கேட்க மாட்டேன், இருமா.
உங்க ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு நான் ஏன் நீ கேட்டு தொலைய மாட்டேங்கிற?
ஏய், எதுக்குடி இப்ப போன் போட்டீங்க? நான் தான் சொன்னேன்ல போன் போடாதீங்கன்னு. வெளியில வேற ஆளுங்க இருக்காங்கடி.
அப்பா நாங்க வீட்டுக்கு வெளியே தம்பா ஓரமா நின்னுக்கிட்டு இருக்கோம். வெளியே ஆளுங்கெல்லாம் நின்னுக்கிட்டு இருக்கிறதுனால.
வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன பைத்தியமா? என்ன சொல்லி அனுப்புனேன்? ராமசாமி வீட்டுல தானே இருக்க சொன்னேன், அதை விட்டுட்டு இங்க என்ன ஆட்டம் உங்களுக்கு?
அப்பா அது வந்து
வந்து போய் நீ என் உயிரை எடுக்காம விட மாட்டீங்க போல இருக்கு. ஆத்தாள் மாவளும் சேர்ந்துக்கிட்டு ராமசாமி வீட்டுல இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன? அங்க இருந்து இங்க ஆடிக்கிட்டு வரீங்களா? யார் கண்ணுலயாவது உங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க மொத்தமா குடும்பத்தோட கைலாசம் தான் சொல்லிவிட்டேன். எல்லாம் போய் வெளியே ஒவ்வொருத்தரும் வர ஆரம்பிச்சிருக்கானுங்க. போய் முதல்ல தொலைங்க அங்க.
அப்பா எங்கப்பா போறது? அவங்க வீட்டுக்கு போனா அவங்க ஊருக்கு போகணும், அதனால நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்கப்பா. அதனாலதான் எங்க போறதுன்னு தெரியாம நானும் அம்மாவும் ரோட்ல நின்னுக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா அங்க ஆளுங்கெல்லாம் நிக்கிறாங்கன்னு தான் இங்க நின்னுக்கிட்டு இருக்கோம்.
ஷோ ஆண்டவனே, நான் இப்ப என்னதான் பண்ணி தொலைறதுன்னு தெரியல. ஐயோ கத்தியும் பேச முடியாது. சரிம்மா, எங்கிட்டாவது யாராவது ஒரு சொந்த மந்த வீட்டுக்கு போங்க, இங்க வராம மாட்டினீங்கன்னா அவ்வளவுதான் சக்க புளிஞ்சிருவானுங்க.
அம்மாட்ட தரவாப்பா.
அங்க இருந்து இங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. வீட்டை விட்டு சுத்தி சுத்தி ஒரு பையன் பாத்துக்கிட்டு கிடக்குறான். நான் அப்புறமேட்டுக்கு உனக்கு பேசுறேன். போன வைங்க, நானா கூப்பிடுற வரைக்கும் நீங்க கூப்பிடாதீங்க, வைங்க.
என்னடி சொன்னார் உங்க அப்பா?
ஏம்மா நகை அடகு வச்சவங்களாம் வீட்டுக்கிட்ட வராங்களாமா. அப்பா வீட்டு பக்கம் வர வேணான்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே நான் நீங்க மாட்டினீங்கன்னா நானும் சேர்ந்து மாட்ட வேண்டியதா போயிரும்னு அப்பா நீங்க எங்கிட்டாவது சொந்த மந்த வீட்டுக்கு போங்கன்னு சொல்றாருமா.
சொந்தம் அந்த வீட்டுக்கு போன்னு சொல்றாரா? எங்க போறது, என்ன பண்றது? ஐயோ ஆண்டவனே, பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கே.
இங்க நின்று யார் கண்ணிலையாவது நம்ம மாட்டினோம்னா அப்பாவுக்கு பிரச்சனை ஆயிரும்னு சொல்றாருமா. வாமா எங்கிட்டாவது போகலாம்.
எங்க போக, என்ன பண்ண? ஒத்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு கட்டினவன் சரியில்லைன்னா ஒரு புள்ளையோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு இப்போத்தான் எனக்கு தெரியுது.
அப்பன் வீடனும் போக முடியல, கூட பிறந்தவங்க வீட்டுக்கும் போக முடியல. சி சரி, கஷ்டமோ நஷ்டமோ உமா வீட்டுக்கே போயிடுவோம், அதுதான் சரி.
வீடெல்லாம் நல்ல பெரிய வீடாக தான் இருக்குது. அப்படியெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க. அக்கா அக்கா.
என்னப்பா?
அக்கா, இது இவங்களுக்கு சொந்த வீடு தானக்கா?
ஆமாம்பா, சொந்த வீடு தான்.
ஓ சரிக்கா, சரி சரி.
ஏன்பா?
அக்கா, நகையெல்லாம் அடகு வேற வச்சுருக்கோம். வாடகை வீடாக இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எதுவும் எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? சொந்த வீடுனா கூட எப்படி இங்கே தானே இருப்பாங்க.
ஆமாய்யா ஆமாய்யா, சொந்த வீடு தான். அவங்க அக்காவும் அவங்க ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க. சொந்த வீடு தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்க தோட்டத்தெல்லாம் வித்தாங்க.
என்னது, தோட்டத்தெல்லாம் விற்றாங்களா?
ஆ ஆமாப்பா, அது ஏதோ அவங்க அக்கா த த- அக்காவோட ஏதோ பிரச்சனை, அதனால என்னமோ வித்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் என்னடா இது, கடைக்கு லீவு, தோட்டத்தை விற்றுருக்காங்க. அப்போ இந்த வீடும் விற்றுட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஐயோ, என்ன பண்ணுறது? என்னடா ஒதுக்கப்புறமா படுப்போன்னு பார்த்தா நெருப்பு எரியுதுன்னு வந்தா அப்பா இங்கே உட்காந்துருக்காரு. அப்பா.
நீயா?
அப்பா அப்பா, என் வாழ்க்கையே போச்சுப்பா.